Hi friends, welcome to JEMI PETS. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சேல்ஸ் வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம ஃபார்மில் இருக்கக்கூடிய கன்னியாஸ்திரி ப்ரீடிங் பேர்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 15 பேர் இருக்குது. அது மொத்தமாக நம்ம சேல்ஸ் பண்ணலான்னு இருக்கிறோம். யாராவது ஃபார்ம் வைக்கிறதுக்கு ஐடியா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக என்ன தொடர்பு கொள்ளுங்கள். எல்லாமே நல்ல தரமான குவாலிட்டி, எல்லாமே ப்ரீடிங் பண்ணிகிட்டு இருக்கிற குவாலிட்டியான புறா, எந்த விதமான நோய்கள் கிடையாது. ரொம்ப ஆரோக்கியமாக தடுப்பூசிகள்லாம் போடப்பட்டு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய பேர்ட்ஸ் தான். நம்ம எப்போவுமே சிக்ஸ் மட்டும்தான் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ கொஞ்சம் வெரைட்டிஸ் வந்து வேறு வெரைட்டிஸ் கொண்டு வரலாம் நம்ம ஃபார்மில் அப்படிங்கிறதுனால இப்போ நம்மகிட்ட இருக்கக்கூடிய கன்னியாஸ்திரி எல்லா பெரிய பேர்களையும் நம்ம வந்து சேல்ஸ் பண்ண போகிறோம். ஸோ ஒரு ஒரு பேராக நம்ம சேல்ஸ் பண்ணுறதில்ல. யாருக்காவது மொத்தமாக தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். என்னோடய WhatsApp number வீடியோலேயே வரும். அந்த நம்பரை பார்த்துட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள் அல்லது கால் பண்ணுங்கள். மொத்தமாக எடுக்கிறவங்க 12 பேர் இருக்குது. எல்லாமே ப்ரீடிங்ஸோட சிக்ஸோட முட்டையோடு இருக்குது. தேவைப்படுறவங்க தாராளமாக கால் பண்ணி வாங்கிக்கலாம். நேரடியாக வந்து நீங்கள் பார்த்து ஃபார்மை விசிட் பண்ணி குவாலிட்டி செக் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிட்டு போங்க. எல்லாமே ரொம்ப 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 தரமான பேர். கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக நான் வந்து இதை ப்ரீட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ இன்னும் உங்களுக்கு ஒரு 4 வருஷத்துக்கு மேலே அல்லது 5 வருஷம் வரைக்கும் நீங்கள் தாராளமாக இதை வச்சு நீங்கள் ப்ரீட் பண்ணிக்கலாம். ரொம்ப டிஃப்ரெண்ட் பிளட் லைனில் தான் நான் வந்து பேர் சேர்த்துருக்கிறேன். நிறைய புறாக்கள் வந்து கேரளா திருச்சூர்லேருந்து வாங்கிட்டு வந்த புறாக்கள் இருக்குது. ஸோ அதனால் நல்ல தரமான புறா, உடனே தொடர்பு கொள்ளுங்கள். யார் ஃபஸ்ட்டு வரீங்களோ அவங்களுக்கு தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ ஒருவேளை நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு கன்செஷன் ரேட்டில் நம்ம வந்து பண்ணலாம். ஆனால் ஒரு பேர் 2 பேர் கேட்குறவங்களுக்கு நிச்சயமாக பண்ண முடியாது. ஏன்னா நம்ம ப்ரீடிங் பேர் மொத்தமாக கொடுக்குறோம். இதை கொடுத்துட்டு வேறு வெரைட்டிஸ் வந்து நம்ம ஃபார்மில் ஆட் பண்ண போகிறோம். அதனால நமக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுறதுனால மொத்தமாக கொடுக்குறேன். ஸோ எல்லாமே நல்ல குவாலிட்டி, எதுவுமே வந்து குறை இருக்காது. நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. எல்லாத்துலேயும் ஒரு ஒரு சிக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மல் புறாங்களுக்கு ஒரு சிக்கு, 2 சிக்கு இருக்கும். நார்மல் புறாங்களுக்கு ஒரு சிக்ஸை நான் எடுத்து வச்சுருவேன். அப்போ தான் வந்து குவாலிட்டியாக அந்த சிக்ஸ் வந்து வரும். அப்படிங்கிறதுனால நம்ம கூண்டில் இருக்கக்கூடிய நார்மல் புறாக்கு அதனுடைய முட்டை எடுத்து தூர போட்டுட்டு இந்த முட்டை எடுத்து வச்சு அதுலேருந்து ஒரு சிக்ஸும் இதுலேருந்து ஒரு சிக்ஸும் அப்படி தான் நான் ரெகுலராக பண்ணுறேன். ஒரு சில புறாங்களுக்கு முட்டை வைக்க முடியாத சமயத்தில் நம்ம வந்து 2 சிக்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அல்மண்டெல்லாம் இருக்குது. இந்த அல்மண்டு மேல்லாம் ரொம்ப ஹெவி சைஸு. அதுக்கு இதுக்கும் ஒரு சிக்ஸ் இருக்குது. இன்னொன்று இதுக்கு வந்து இன்னொரு பிளாக் சிக்ஸ் இருக்குது. அது வந்து ஒரு சாதா புறா வளர்க்குது. ஸோ யாரெல்லாம் முன்னாடி வரீங்களோ அவங்களுக்கு சிக்ஸுக்கு காஸ்ட் இல்லாமல் நம்ம கொடுத்துடலாம். ஸோ ப்ரீடிங் பேருக்கு மட்டும்தான் காஸ்ட் பண்ணுறோம். என்ன ரேட்டு, என்ன டீட்டெயில்ஸு, டிரான்ஸ்போர்ட் பற்றின டீட்டெயில்ஸ் எது வேணும்னாலும் என்னோடய வாட்ஸ்அப்பில் எனக்கு கால் பண்ணுங்கள் அல்லது வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ நல்ல தரமான புறாக்கள் தயாராக இருக்குது. நீங்கள் ஃபார்ம் பர்பஸ்க்காக வாங்கினீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை ஃபேன்சியாக நீங்கள் ஒரு பேர் ரெண்டு பேர் வீட்டில் வளர்க்கணும், மீதி வித்துடுறேன் அப்படின்னா கூட வாங்கிக்கலாம். ஸோ வியாபாரிங்க வந்து தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்குற விலையில கிடைக்காது. ஏன்னா வியாபாரிங்க ரொம்ப கம்மியாக எதிர்பார்ப்பீங்க. ஸோ இது நான் ப்ரீடிங்காக கஷ்டப்பட்டு செட் பண்ண பேருங்கிறதுனால நான் ஒரு நல்ல ரேட்டுக்கு தான் கொடுப்பேன். நிச்சயமாக உங்களுக்கு அந்த நல்ல ரிசல்ட் இருக்கும் இந்த பேரில். அதனால் நீங்கள் யாராவது ஃபார்ம் என்னையும் போல் யாராவது ஃபார்ம் வைக்கணும், ஒரே வெரைட்டிஸில் ஃபார்ம் செட் பண்ணணும் அப்படின்னு விரும்புகிறீங்கன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயமாக இது வந்து உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லான பேர்ட்ஸாக இருக்கும். ஏன்னா நீங்களே செட் பண்ணி அதை கொண்டு வந்து பண்ணுறதுக்கு ரொம்ப நாட்கள் ஆகும். இதை எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா 10 நாள்லேருந்து உங்களுக்கு வந்து முட்டை வைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ கூண்டு பழகிறதுக்கு மட்டும்தான் தாமதம். அப்படி அப்படியே பேர் பேராக இருக்குது. நீங்கள் எடுத்துகிட்டு போய்ட்டு அப்படியே செட் பண்ணிங்கன்னா உடனே உங்களுக்கு ப்ரீட் ஆகிரும். ஸோ 2 மாதத்துலேருந்து நீங்கள் சிக்ஸை சேல்ஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். நீங்கள் போட்ட காசை ஒரு 2 மாதத்தில் நீங்கள் திரும்ப எடுத்துடலாம். ஸோ இது ஒரு பேர். இன்னும் நிறைய பேர்கள் இருக்குது. மொத்தம் 12 பேர். ஒவ்வொரு பேரையும் நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஒரு சில பேர் வரவேல மிஸ் ஆகிருக்கலாம். ஃப்ரீயாகவும் பறக்கிறதுக்காகவும் விட்டுருக்கிறேன். ஸோ உங்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலுக்கும் சப்போர்ட் தாங்க. என்னோடய பேர்டு உங்களுக்கு விருப்பப்படுது அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களோட பேசுகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு பெட்ஸு சம்மந்தமான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பாய்.